சீக்கிரம் வாங்க பஸ் போயிட போகுது என்ன பிரயாணம் எப்படி இருந்துச்சு சொந்தக்காரங்க கேக்குறா சொல்லிடுங்க காலையில வண்டி உடைக்க வந்த ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் சஞ்சி தூங்கிட்டு இருந்தீங்க அப்படியே கண்ண சிம்டாவ பாத்துருப்பியே டிஸ்டர்ப் பண்ண உடனே விட்டனே டிஸ்டர்ப் பண்றத விட நான் மேலயே இப்ப நான் மாறிட்டனே நீங்க எப்ப லாரியில ஏறிங்க நேத்து ராத்திரி ஏறிட்டங்க ஏய் எது நேத்து ராத்திரியே ஏறிட்டீங்களா அண்ணே நேத்து ராத்திரி அம்மா டேய் நாயே வாயை மூடுடா சும்மா

உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட சொல்லுங்க நான் செய்யறேன் थैंक यू லாரில வந்து இதுக்கு எவ்வளவு பணம் சே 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 பணமா சார் முக்கியம் மனுஷனுக்கு மனசுதான் சார் முக்கியம் நான் சொல்றது திருப்பி சொல்றாரு ஏ இன்னொரு கா சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க புள்ள அவனா என்ன எனக்கு ஒரு சந்தேகம் என்ன நீ மனுஷனா மிருகமாண்ணா அது என்ன உங்க சர்வீஸ் எத்தனை வருஷம் அண்ணா நான் 15 வருஷமா லாரி ஓட்டறடா என்னண்ணா நீங்க 15 வருஷம் சர்வீஸ்னு சொல்றீங்க இன்னும் ஒரு ஆக்சிடென்ட் கூட பண்ணலையே இன்னொரு சந்தேகம் வண்டி ஆக்சிடென்டானா டிரைவர் ஸ்பாட்லைஸ் எடுத்துறாங்க இந்த கிளீனர் மட்டும் தப்பிச்சிடறாங்க அது எப்படினே அந்த நாயக சைடுல இருக்குிறதுனால வண்டி மோதுன்னு தெரிஞ்சு உடனே ஜம்ப் பண்ணி குதிச்சு ஓடிப் போயிருது ஆனா ஏ வண்டில அது மட்டும் நடக்காது மவுன மோதுனா ரெண்டு பேர்மே தான் சாகணும் அண்ணா இத கொஞ்சம் பிரேக் பண்ணி பிரேக் போடுங்கனே நான் தேறேன் இந்த இது வந்து பாருங்க

இனிமே நீ லாரியே துடைக்காதடா இப்படி அதாவது மாதிரி நடு ரோட்ல படுக்க வச்சு தீடா நம்மளை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையடா என்ன இல்ல அத பாருங்க திப்பு திப்பு ஓடியாரங்க காப்பாத்துறதுக்கு இது பாருங்க இது பாருங்க இந்த வரங்க வரங்க பாருங்க அம்மா அம்மா ஐயா ஐயா தாய் ரெண்டு பேரும் உயிருக்கு போராடிட்டு ஒரு நாய் கண்டுக்காம போகுது பாத்தியா இதுங்க தண்ணி பிடிச்சு வருவாங்க அம்மா அம்மா தாய் தாய்

வேணும்னா சாயந்தரமா வீட்டு பக்கமா உங்க அண்ணி தலக்கறி எடுத்து குழம்பு வச்சிருப்பா மூக்கு பிடிக்க ஒரு வெட்டி வெட்டி போ 1000 ரூபாய் தர முடியுமா முடியாதா தர முடியadரா முடியுமா முடியாதா முடியadரா முடியாது முடியாத என்ன பண்ணுவே ஒண்ணும் பண்ண முடியாது அண்ணா நேரகட்ட நேரகத்து தூங்கிட்டடா அதல பா அண்ணே குழந்தை அழுகுது தம்பி கொஞ்சம் பாத்துட இப்போ வந்தறேன் அப்புறம் வரேன் பயால பிடிக்கற தூங்கும்போது மூஞ்சு கிட்ட வந்து புசு புசுன்னு காத்த விட்டு டிஸ்டர்ப் பண்ற கூட

இல்லை என்றால் மகடி ஊதுவது நிறுத்தப்படும் நேரம் பார்த்து அடிக்கலாம் பாரு சே பாபு வாய்க்குள்ள பூதுரும் போல இருக்கு அடியே அந்த ஒரு பவுன் சைனா காட்டி குடுறே ஆ இந்த சைனா இத நான் எவ்வளவு ஆசையா வாங்கி வச்சேன் நான் தர அடியே கொஞ்ச நேரத்துக்கு முன்னால தான் தாய் பாக்கி அப்படி இப்படினு பேசின இப்ப அத கழட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்றியே ஏன் உயிரை விட உனக்கு செயின் தான் முக்கியமா ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டே என்னது உணர்ச்சி வசப்பட்டியா அட பாவிங்களா ரெண்டு பேரும் திட்டு போட்டு என்ன தீத்து கட்ட முடியுமாட்டீங்களா சிவராசா யார் பாதி அட இங்க இருக்கியா உன்னை எங்கெல்லாம் தேடணும் தெரியுமா வாடா கண்ணா வா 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 என்னடா சிவராசா ஏங்கிட்ட வராம அந்த ஆள்கிட்ட போய் நிக்கிற அப்பா யாரு இந்த பாம்பு பேரு தான் சிவராசனா பாம்புக்கெல்லாம் நல்ல பேர் வைக்கிறீங்கடா ஏன்டா பாம்பு வீட்டுக்குள்ள விட்ட நீ ஏன் படம் பார்க்கணும் ஒரே அடம் பிடிச்சாங்க நீ ஏவா போயிட்டு வரான் திறந்து விட்டேன் ஆந்த வேல அண்ணன் ஊதி உள்ள பூந்துட்டான் பாம்பு சினிமா தியேட்டருக்கு அனுப்புறவங்க காலாயிட்டீங்களா சிவராசனை புடிச்சிட்டு போடா

சிவராசன் செத்து சிவராசன் செத்துட்டா பாம்பே செத்து போச்சு பாத்தீங்களா பாம்புக்கு பல்லில் தான் உனக்கு உடம்பெல்லாம் விஷம் ஆயிரம்